உங்கள் மனங்களை கொள்ளை கொள்ளும் Redhills பக்கத்தில் சோழாவாரத்தில் தாங்க இந்த Cmda approved இடமே இருக்குது. அதிகமான பஸ் வசதியும் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, கடைகள் இருக்குது. உங்கள் தேவைகள் அனைத்தும் இருக்கிற ஒரு 24 ஃபீட்டில் இருக்கிற Cmda approved இடம் இந்த இடம் தாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1200 அரை கிரவுண்ட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கிங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,50,000 தான் வரும். 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12 லேக்ஸ், 12 லட்சம் வருங்க. மெயின் ரோடு நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் போகிறது தெரியும், அவ்வளோ பக்கத்தில் இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இது direct sale, no commission, no brokerage.
அள்ளித்தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தரவா வாத்தி.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா வாங்காமல் போகவே மாட்டீங்க. அதனால் அட்வான்ஸோடு வாங்க, புக் பண்ணுங்கள். Cmda approved இடங்க, டாக்குமெண்ட் கிளியராக இருக்கும். பட்டாவும் உங்கள் பேர்லேயே வாங்கி கொடுத்துருவோம். அழகாக ஒரு வீடு கட்டி மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இதை விட சூப்பரான இடம் எங்கேயுமே இல்லைங்க. 1750 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. 1750 ஸ்கொயர் ஃபீட் ரேட். வீடுகள் உள்ள இடம், வாங்கினால் உடனே வீடு கட்டலாம். டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு நல்ல இடம். வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். வந்து பாருங்கள், வாங்குங்கள், வீடு கட்டுங்கள். மகிழ்ச்சியான ஒரு சிறப்பான ஒரு நல்ல இடம்னே இதை சொல்லலாம். பார்த்தவொடனே பிடிக்கும். மரங்கள்லாம் இப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இடத்தோட என்ட்ரன்ஸ் இது. வாருங்கள், உங்களை வரவேற்கும் BEST LAND SAKTHI.